இது ஒரு ரொம்ப சின்ன பாட்டு. திருப்புகழ் ஸ்டைலில் அருணகிரிநாதர் கிட்டலாம் நம்ம போகவே முடியாது. ஒரு சின்ன ஆசையில் திருப்புகழ் ஸ்டைலில் எழுதின பாட்டு, ராகம் தேஷ் இந்த பாட்டு. பூரண மாமதி போலாறு திருமுகம் உடையோனே, பூரண மாமதி போலாறு திருமுகம் உடையோனே, பூமியில் வளர்ந்தெழு குன்றுதோராடும் குமரோனே, பூமியில் வளர்ந்தெழும் குன்றுதோராடும் குமரோனே, வாரண முகவனில் வாழ்த்துடன் வள்ளியை குரமானே, வாரண முகவனில் வாழ்த்துடன் வள்ளியை குரமானே, வளைக்கரம் தொட்டொரு மலர்ச்சரம் சூட்டிய பெருமானே, வளைக்கரம் தொட்டொரு மலர்ச்சரம் சூட்டிய பெருமானே, நாரணன் ஸ்ரீதரன் நந்தகோபாலனின் மருகோனே, நாரண ஸ்ரீதரன் நந்தகோபாலனின் மருகோனே, நயமிகு திருப்புகழ் அருணகிரி வாக்கில் அருள்வோனே, நயமிகு திருப்புகழ் அருணகிரி வாக்கில் அருள்வோனே, சூரனை வென்றொரு சீரலைவாய் வளர் ம- மயிலோனே, சுந்தர ரூபனே அந்தரிமைந்தனே முருகோனே, சூரனை வென்றொரு சீரலைவாய் வளர் மயிலோனே, சுந்தர ரூபனே அந்தரிமைந்தனே முருகோனே.